கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பொனுகுண்டபுரம் பெரிய ஏரியிலிருந்து கொக்கரப்பட்டி வரை உள்ள கால்வாயில் உள்ள இருபத்தி நான்கு மதகுகள் பழுதடைந்ததால் கடைமடை விவசாயிகள் தண்ணீரின்றி விவசாயம் செய்ய முடியாமல் தவித்து வருவதாக வேதனையுடன் தெரிவித்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பெனுகுண்டாபுரம் பெரிய ஏரி இருநூத்தி நாற்பது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. சுமார் இருபது அடி உயரம் கொண்ட இந்த ஏரிக்கு பாரூர் ஏரியிலிருந்து வெளியேறும் உபரி நீர் வரப்பெறுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாரூர் பெரிய ஏரிக்கு அடுத்தபடியாக பெனுகுண்டாபுரம் பெரிய ஏரியாக பார்க்கப்படுகிறது. இந்த ஏரியை நம்பி சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பாசன நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இதிலிருந்து வெளியேறும் நீரானது பெனுகுண்டாபுரம் பெரிய ஏரியிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள கொக்கராப்பட்டி கிராமம் வரை செல்கிறது. விவசாய பாசனத்திற்கு செல்லும் கால்வாய் இருபுறமும் இருபத்தி நாலு கை மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கால்வாய் அருகே உள்ள கைமதகுகள் பழுதடைந்ததால் பயனற்ற விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வீணாக செல்வதாகவும், கடைமடை பகுதி வரை தண்ணீர் செல்ல முடியாமல் உள்ளதாகவும், கடைமடை விவசாயிகள் தண்ணீரின்றி விவசாயம் செய்ய முடியாமல் தவித்து வருவதாகவும் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். மேலும் கால்வாய் பகுதியை முழுவதும் அடர்ந்த புதர்கள் மாண்டி கிடப்பதால் தண்ணீர் செல்வதற்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், கை மதகுகள் இல்லாத காரணத்தால் கடைமடை வரை தண்ணீர் செல்லாததால் விவசாயிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் அவற்றை சீர்படுத்தி கொடுக்க விடுத்த கோரிக்கைகளை தற்போது பார்க்கலாம்.
வாலிப்பட்டி ஊராட்சி, கவுண்டனூர் ஊராட்சி, அந்தேரிப்பட்டி ஊராட்சி என்று ஐந்து ஊராட்சியில பாசன நிலங்கள் பயன்பெறுகிறது. இந்த பாசன நிலங்களை பயன்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த பாசன கால்வாய். இந்த கால்வாயில் ஆண்டுதோறும் தூர் எடுக்க வேண்டும். ஆனால் நான்கு ஐந்து ஆண்டுகளாக தூர் எடுக்கப்படாதனால் கடைமடை பாசனத்துக்கு தண்ணீர் செல்லவில்லை. அதனால் விவசாயிகள் மிகவும் நம்பிக்கை இழந்துள்ளனர். ஆகவே பாசன கால்வாயில் உள்ள இருபத்தைந்து மதகுகளை சீர் செய்து பாசன கால்வாயை தூர் தூர் எடுத்து பாசனத்தை வரைமுறை செய்ய வேண்டும். கடைமடை பாசனத்தை உறுதி செய்ய வேண்டும். ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். மேலும் இந்த ஏரி சிப்காட் தொழிற்சாலையின் அருகே உள்ளதால் இங்கே ஒரு சுற்றுலாத்தலம் அமைக்க வேண்டும்.
பெண்குண்டாபுரம் ஏரியிலேருந்து தண்ணி வருது. பூரா காவாயெல்லாம் பூரா சீர் பண்ணல. பூரா எல்லாம் மதுவு கிதுவு எல்லாம் பூரா உடஞ்சி போய் இருக்குது. தண்ணி சரியாக தண்ணி வர மாட்டேங்குது விவசாயத்துக்கு. விவசாயத்துக்கு தண்ணி இல்லாத நம்மளுக்கு பெரிய சிரமமாகுது. அது நீங்கள் நான் சன்ட்ரிங்கெல்லாம் பூரா எடுத்துட்டு இருக்கிறாங்க. சன்ட்ரிங் பூரா போயிடுச்சு, எல்லாம் கீழே எல்லாம் உடச்சிட்டாங்க. உடச்சதுனால தண்ணி வர்றதால வேணும் வேஸ்ட்டாக தண்ணி போகுது. கவர்மெண்ட்டு எங்களுக்கு இதை சீர் பண்ணி கொடுக்கணும். எந்த அதிகாரி கிட்ட சொன்னாலும் இதை கண்டுக்கல. அவங்க பாட்டில் அவங்க இருக்கிறாங்க, வராங்க போகிறாங்க, இதை கண்டுக்க மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க.
நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு நானும் கம்முன்னு ஆகி போயிட்டோம். இன்னைக்கு செய்வாங்க நாளைக்கு செய்வாங்கன்னு பார்த்தா வந்து செய்யறமே தெரியல.
பெனுகொண்டாபுரம் ஏரியில் பெரிய மதுல தண்ணி தூக்கணும். இருபத்தி ஆறு மதுக்கு தண்ணி பாசல் இருக்குதுங்க. பூராவும் அந்த கை மது பூரா இடிஞ்சு போச்சுங்க. தண்ணி தூக்கினா போற தண்ணி போய்கிட்டே தான் இருக்குது, கட் பண்ண முடியல. அது வேஸ்டா போகுதுங்க தண்ணி பூரா கடைசி போய் பாயறதில்ல. ரெண்டாவது வந்து இந்த தூர் பாடுறது காவா பூரா அடைச்சிக்கிச்சிங்க. இந்த காவாய் வந்து நேர்வரையா என்கொயரி பண்ணுங்க, காவா பூரா அடைச்சிக்கிச்சு. கான்ட்ராக்டுக்கார் ரோடு போட்டாரு. அந்த ரோடு வந்து பக்கங்கிற கட்டடத்து வாரங்கிற மண்ணை தான் பறிச்சு மேலே போட்டுங்கிறாரு. வெளியிலேருந்து மண்ணு கொண்டாந்து ரோட்டை நிரப்ப மாட்டேன்றாரு. அந்த கட்டடமெல்லாம் இடிஞ்சு காவாயில் விழுதுங்க. ஜேய்க்கு பல முறை சொன்னுங்க, தூர்வார சொல்லி இப்போ ரெண்டு வருஷமா சொல்லினே இருக்கிறோம். அந்த ஜேய் என்னன்னு காதல் போட்டுங்களுங்க. எந்த அதிகாரி சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. இந்த காவாய் வந்து பாருங்க, கோரமா இருக்குது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனைத்து மருத்துவர்களும் டிடி அலுவலக கூட்டத்தில் பங்கேற்றதால் மருத்துவர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டது. இதில் கர்ப்பிணி தாய்மார்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக வந்த நிலையில் செவிலியர்கள் மட்டுமே பரிசோதனை செய்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. வட்டார மருத்துவ அலுவலர் தாமரை செல்வி கூறுகையில் ஸ்கேனிங் மட்டும் செய்யப்படும் எனவும் பிற பரிசோதனைகள் நாளை நடைபெறும் என தெரிவித்தார். இது கிராம மக்கள் மத்தியில் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு.